Siragadikka Aasai சீரியல்ல நாளைய episode ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோகிணி பயங்கரமா பிளான் பண்ணி சாமியார்கிட்ட சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, விஜயாவையும், மனோஜையும் அங்க வர வச்சு வந்து பார்த்தீங்கன்னா, உன் மருமக அதாவது ரோகிணியால தான் வந்து பார்த்தீங்கன்னா, நீ இன்னும் உயிரோட இருக்க. உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, யமன் பாச கயிறோட காத்துக்கிட்டு இருக்கான். ரோகிணி தான் உன்னைய காப்பாத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சாமி வாயாலேயே சாமியார் வாயாலேயே சொல்ல வச்சு, ரோகிணி ஒரு சூப்பரான ஒரு திட்டத்த போட்டுட்டாங்க. அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா, ரோகிணியும், மனோஜையும் சேர்ந்து வாழ விடுவாங்க விஜயா அப்படிங்கிறதுனால இப்படி பண்ணியிருக்கிறாங்க. இப்ப வீட்டுக்கு வந்த உடனே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது, நம்ம முத்து என்னடான்னா யமதர்ம வேஷத்துல வந்து சும்மா விஜயாவ மிரள விட்டுருக்கிறாப்ல நம்ம முத்து. ஸோ முத்து எதுக்காக இந்த கெட்டப்ல வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் தெரியல. ஆக மொத்தத்துல விஜயா ரொம்பவுமே பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாவே ஆயிருக்கிறாங்க. ஸோ விஜயா வந்து இந்த விஷயத்த நம்பும் நம்பாமையும் தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்பதான் ரோகிணி வசமா மாட்ட போறாங்கன்னு.